இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிற Platy குட்டி வந்து ஆல்மோஸ்ட் 1.5 months இந்த டப்லேயே தான் வளர்ந்துச்சு. நிறைய பேருக்கு இருக்கிற சிக்கல் என்ன அப்படின்னா, குட்டி போட்டோன்னே குட்டி கொஞ்ச நாள்லேயே சாக ஆரம்பிச்சிரும், சாகுது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் தான் இருக்குது. ஸோ இதை நான் எப்படி அவாய்ட் பண்ணுறேன்னா, அடிக்கடி இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டேன். ஒரு தொட்டிலேருந்து இன்னொரு தொட்டி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டேன். ஆல்மோஸ்ட் ஒரு மாதமாவது ஒரு தொட்டிலே நான் வச்சுப்பேன். ஆனால் அதுக்கு வந்துட்டு தண்ணி சேஞ்ச் பண்ணணும். நீங்கள் ஒரு 20% தான் நீங்கள் தண்ணி சேஞ்ச் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபுட்டுமே வந்து ஓவர் ஃபீடிங் பண்ணிடாதீங்க. ஓவர் ஃபீடிங் பண்ணிங்கன்னா தண்ணி கெட்டு போயிடும். தண்ணி கெட்டு போயிடுச்சுன்னா மீனுக்கு வந்து அடி ஆயிரும். ஸோ ஒரு 1.5 மாதம் எப்படியோ இதை வந்து நம்ம காப்பாற்றியாச்சு. கம்மியாக ஃபீட் பண்ணி தண்ணி 1 வீக் ஒருக்க 20% தண்ணி மாற்றணும். அதுவும் பழைய தண்ணி தான் நீங்கள் ஊற்றணும். 20% பழைய தண்ணி அதுக்குள்ளே ஊற்றணும். அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு இதை வந்து வளரணும் அப்படிங்கிறக்காண்டி ஒரு 4 feet டேங்க்கில் நான் மாற்றிட்டேன். மீன்கள் எப்படி அப்படின்னா, எந்த மாதிரியான நீங்கள் ஒரு டேங்க் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரியாக அதோட ஹைட்டை வந்து அதோட க்ரோத்தை வந்து அதுவே வந்து அடாப்ட் பண்ணிக்கிறக்கூடிய எபிலிட்டி இருக்குது. ஸோ குட்டி தொட்டியில் இருக்கிறப்ப அது சின்னதாக இருக்கும். பெரிய இடத்துல நீங்கள் விட்டீங்க அப்படின்னா வேகமாக பெருசாகும். ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 1 வீக் அப்புறம் பாருங்கள், நல்ல ஒரு சேஞ்ச் ஆக்சுவலாக 1 வீக்லேயே. ஸோ இதுக்கு வந்து நான் என்ன மாதிரியான ஃபுட்டு கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நான் ஆர்டிமியா, லைவ் ஆர்டிமியா கொடுக்குறேன். அதுக்கப்புறம் Artemia Decap கொடுக்குறேன். தண்ணியில் கரைச்சி அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ரோசன் வார்ம்ஸ்ன்னு நான் கொடுக்குறேன் இந்த மீன்களுக்கு. ஸோ இந்த ஆர்டிமியா நான் கொடுக்குறப்ப உள்ளுக்கு ஒரு ஸ்பெஷல் டியூப் நான் ஒன்று வச்சுருக்கேன். அதுக்குள்ளே விட்டீங்க அப்படின்னா அந்த ஃபுட்டெல்லாம் அடியில் போய் செட்டில் ஆகாமல் அதுலேயே வந்து தேங்கி நிற்கும். ஸோ ஃபுட் வேஸ்டேஜ் நம்பர் 1 இதாகுது, கட் ஆகுது. அதுக்கப்புறம் தண்ணி கெட்டு போகாமல் இருக்கும். மெயின் தண்ணி கெட்டு போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஃபுட்டு தான். நீங்கள் போகிற நிறையா ஃபுட்டு வந்து அடியில் போய் தேங்கிக்கும். மீன் சாப்பிடாம விட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து கெட்டு போயிடும், நம்ம கண்ணுக்கே தெரியாது. அது கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் மாதிரி நம்ம மீன்களுக்கே அது வந்து நிறையா டிசீஸ் கொடுக்கறக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறது வந்து நல்லா இருக்குது. ஆக்சுவலாக தண்ணி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காண்டி இருக்குது, மீன்களுக்குமே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. ஸோ இந்த தொட்டியில் இப்போ என்னாச்சு, அடுத்து நிறையா பாசம் பிடிச்ச ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த பாசம் பிடிச்சதுக்கு வேற ஏதாவது மீன் விடலாமா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதே நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம் நம்ம என்ன மாதிரியான இதெல்லாம் செஞ்சு இந்த இதை பாசத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண போகிறோம் அப்படின்னு. முடியலன்னா முடியல, முடிஞ்சிச்சுன்னா முடிஞ்சிச்சு. ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு Platy வளர்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அதையும் நம்ம கூட ஷேர் பண்ணுங்கள். இது என்னோட பிளாட்டிக்கான எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Happy fishes.